வணக்கம். அன்றாட நிகழ்வுகளை அனுதின செய்தி துளிகளாக இதோ உங்கள் பார்வைக்கு. செய்தி துளிகளுடன் நான் உங்கள் ஷாம்.
மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் 2024 மற்றும் 25ஆம் நிதியாண்டிற்கான முழு பட்ஜெட்டை நேற்று காலை 11 மணியளவில் மக்களவையில் தாக்கல் செய்தார். இதில் பல்வேறு சலுகைகள் இடம்பெற்றுள்ளது. வருமான வரி விதிப்பு முறை திருத்தி அமைக்கப்பட்டுள்ளது. ஆண்டு வருமானம் 3 லட்சம் வரை இருந்தால் வருமான வரி செலுத்த வேண்டியதில்லை. 3 லட்சம் முதல் 7 லட்சம் வரை 5%, 7 லட்சம் முதல் 10 லட்சம் வரை 10%, 10 லட்சம் முதல் 12 லட்சம் வரை 15%, 12 லட்சம் முதல் 15 லட்சம் வரை 20%, 15 லட்சத்துக்கும் மேல் இருந்தால் 30% வருமான வரி செலுத்த வேண்டும் என மத்திய பட்ஜெட்டில் தெரிவித்துள்ளார். மத்திய பட்ஜெட்டில் சுங்கவரி குறைக்கப்பட்டதைத் தொடர்ந்து தங்கம், வெள்ளி மற்றும் செல்போன் விலைகள் குறைய வாய்ப்புள்ளது. கல்வி திறன் மேம்பாட்டுக்காக இளைஞர்களுக்கு ரூபாய் 1.48 லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. உயர்நீதிமன்ற ஆணைப்படி காலி பாட்டில்களை திரும்ப பெறும் டெண்டரை கடந்த 3 ஆண்டுகளாக கோராமல் அரசுக்கு பெரும் வருவாய் இழப்பை ஏற்படுத்தி வரும் திமுக அரசின் முதலமைச்சருக்கு எடப்பாடி பழனிசாமி கடும் கண்டனம் விடுத்துள்ளார். தமிழ்நாட்டின் வீதிகளில் அனைத்து கடைகளிலும் தமிழில் பெயர் வைக்க வேண்டும் என வணிகர் நலவாரிய உறுப்பினர்கள் கூட்டத்தில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். உட்பிரிவு செய்து பட்டா பெயர் மாற்றம் செய்ய 10,000 லஞ்சம் வாங்கிய நில அளவையரை திருச்சி லஞ்ச ஒழிப்புத்துறை அதிரடியாக கைது செய்தது. மின் கட்டண உயர்வை கண்டித்து அதிமுக தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்தியது. நூலகங்களுக்கான புத்தகங்கள் கொள்முதலின் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்யும் வகையில் பொது நூலகத்துறை தனி இணையதளத்தை தொடங்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை அமர்வு அறிவுறுத்தியுள்ளது. சென்னை கடற்கரை செங்கல்பட்டு இடையே பகலில் மின்சார ரயில்கள் வழக்கம் போல் இயங்கும் என தெற்கு ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. நில மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள எம்.ஆர். விஜயபாஸ்கருக்கு 2 நாள் போலீஸ் காவல் வழங்கி கரூர் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. அமெரிக்காவின் ஜனாதிபதி வேட்பாளராக கமலா ஹாரிஸ் அறிவிக்கப்பட்டுள்ளார். இதற்கு ஜனநாயக கட்சி எம்பிக்கள் பலரும் ஆதரவு தெரிவித்துள்ளனர்.
இதுவரை நீங்கள் பார்த்துக் கொண்டிருந்தது உங்கள் தகவல் தளத்தில் இன்றைய செய்தி துளிகள். மீண்டும் மற்றொரு செய்தி துளிகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஷாம். நன்றி, வணக்கம்.
Audio Jungle. Audio Jungle.